இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் கனமழை பொறுத்தவரை தீவிரமாகி வந்த நிலையில் அடுத்து வரும் நாட்களில் புயல் மழையே காத்திருக்கிறது. பலத்த காற்றும் மழையும் இடிமின்னலும் கடுமையாக இருக்கும். ஒரு சில மாவட்டத்தில் இது தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. தமிழ்நாட்டில் சில மாவட்டத்தில் தினந்தோறும் மழை பொழிவு அப்படிங்கிறதையும், ஒன்று மாலை நேரத்தில் மழை இருக்கும், அப்படி இல்லைன்னா இரவு நேரங்களிலும் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் உறுதியாகி இருக்கிறது. அது எந்தெந்த மாவட்டத்தில் இது போல தினந்தோறும் மழை பொழிவுகள்லாம் எதிர்பார்க்கலாம், எங்கெல்லாம் நமக்கு பலமான காற்றுடன் கூடிய கனமழையும் இனி வரும் நாட்களில் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த மே முதல் வாரம் மட்டும் மழை அப்படிங்கிறது கிடையாதுங்க. மே இரண்டாவது வாரத்திலும் நிறைய மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது மே ஃபோர்டீன்த் வரைக்குமே நமக்கு வந்து தொடர்ந்து மழை பொழிவுங்கிறது இருக்க போகுது. சில மாவட்டத்தில் இப்போ மறுபடியும் மழை குறைஞ்ச மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் மழை குறையாது, இன்னும் நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் மே பதினாலு வரைக்கும் இருக்கு. கவலைப்படாதீங்க. அநேக இடங்களில் கனமழை பொறுத்தவரை கண்டிப்பாக தீவிரமடையும், அதற்கு எந்த மாற்றமும் கிடையாது. நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல எந்தெந்த தேதிகள்ல மழை வரும் அப்படிங்கிறத மறக்காம தெரிஞ்சுக்கோங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மழை வாய்ப்புகள் குறித்து அறிவிக்கப்படும். தமிழகத்தில் ஒரு சில மாவட்டத்தில் மழையினுடைய தீவிரம் குறைந்தது போல் காணப்பட்டாலும் வரக்கூடிய நாட்களில் கனமழையும் நமக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும். உதாரணமாக சென்னையில வந்து ஒரு நாள் மழை வந்தா பத்து நாள் எங்களுக்கு மழையே வர்றதில்லை அப்படின்னு சில பேர் சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திலும் இதே நிலைமை தாங்க இருக்கு. ஓரிரு நாட்கள் மழை வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு எங்களுக்கு சரியாவே மழை வர்றதே கிடையாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. தினந்தோறும் மழைக்கான வாய்ப்புகள் இந்த பகுதிகள் இருக்குமா அப்படிங்கிறத கண்டிப்பா நம்ம சொல்றோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு நீங்க பயன்பெற்றுக் கொள்ளுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வட தமிழக உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் கனமழை உறுதியாகி இருக்கிறது. நூறு சதவீதம் இங்கெல்லாம் நமக்கு மழை வந்து பதிவாகும். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதி, விருதுநகருடைய மேற்கு பகுதி, திண்டுக்கலுடைய மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கொடைக்கானல் போன்ற இடங்கள்ல கனமழை சற்று வலுவாக இருக்கும். மதுரை மாவட்டத்தில் பகுதியாக மழை பொழிவும். அதைத் தொடர்ந்து வட தமிழக உள் மாவட்டத்திலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமடையும். அதனால அந்த மேற்கு தொடர்ச்சியில இருக்கிறவங்களுக்கு அந்த மிக கனமழை, அதி கனமழை, நிலச்சரிவுலாம் எப்பங்க இருக்கும் அப்படின்னா பருவமழை தொடங்க போதுங்க. டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியாச்சு. சவுத் வெஸ்ட் மான்சூன் தென்மேற்கு பருவமழை தொடங்கக்கூடிய தேதிகள் அறிவிக்கப்பட்டாச்சு, மே பதிமூணு. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அந்தமானுக்கு அருகே குறைந்த தாழ்வு பகுதியும் உருவாக போகுது. அதே மாதிரி தென்மேற்கு பருவமழையும் சீக்கிரத்துல மேற்கு தொடர்ச்சியில தீவிரமாக போகுதுங்கிறதுனால அடுத்து வரக்கூடிய இந்த மே பதினஞ்சுல இருந்து ஜூலை பதினஞ்சு வரைக்கும் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியம். இந்த இரண்டு மாதங்களும் பருவமழையினுடைய தீவிரம் கடுமையாக இருக்கும். கேரள மாநிலங்கள்ல மட்டும்தான் வெள்ளம் வருமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. குறிப்பாக தமிழக மேற்கு தொடர்ச்சியிலும் உறுதியாக அதிக அளவு நமக்கு வந்து மழைக்கான வாய்ப்பு இருக்கு. நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி குந்தா, அவலாஞ்சி, மற்றும் உதகமண்டலம் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார் இங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய பகுதிகள் பருவமழை தொடங்கியதுக்கு பிறகு. தேனி மாவட்டத்தில் கம்பம், போடிநாயக்கனூர்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் மே பதினஞ்சுக்கு அப்புறம். அதை தொடர்ந்து தென்காசி மாவட்டங்கள் குற்றாலம் போன்ற அருவிகளில் அடிக்கடி வெள்ளப்பெருக்கு இனி வரும் நாட்களில் குற்றால அருவிகளில் அடிக்கடி வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால தயவு செய்து அங்கே போகிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. அந்த அருவியில் குளிக்கிறவங்க கொஞ்சம் கவனத்தோடவே ஒரு பக்கம் ஒரு கவனம் வச்சுக்கோங்க. ஏன்னா சில நேரங்கள் அருவிகளில் நமக்கு நீர் வரத்துங்கிறது சாதாரணமாக இருக்கும். திடீரென்று அந்த அருவிகளில் நீர் வரத்து அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதனால் அங்கே குளிக்க போகிறவங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தென்காசி மாவட்டம் குற்றாலம் போன்ற அருவிகளில் சட்டென்று வெள்ளப்பெருக்கு திடீரென ஏற்பட வாய்ப்புகள் இனி வரும் நாட்களில் அதிகமாக இருக்கும். கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதிகள் மற்றும் அணைலாம் நிறைய இருக்குது. திற்பரப்பு, பேச்சிப்பாறை, புத்தன் அணை இது போன்ற பல இடங்கள் நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். கன்னியாகுமரியில் எல்லா இடங்களுமே அந்த தண்ணீர் பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே பற்றாக்குறை இல்லைங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எல்லா இடங்களிலும் சிறப்பான மழை பொழிவு, தேவையான மழை பொழிவு வரைக்கும் நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கு. ரொம்ப குறைவும் கிடையாது, ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஃபாலும் இல்லாமல் நமக்கு வந்து சராசரியாக பெய்ய வேண்டிய மழை பொழிவு சரியாக நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கு பல மாவட்டத்தில். தொடர்ந்து கடந்த இரண்டு மூன்று நாட்களாக நம்ம பார்த்திருப்போம் எத்தனை பகுதிகளில் மழை வந்திருக்குன்னு. வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் விட்டு விட்டு மழைக்கான வாய்ப்பு. எல்லா நாளும் மழை இருக்காது. அதாவது இனி அடுத்து வரக்கூடிய இந்த மே பதினஞ்சாம் தேதிக்குள்ள இடைவெளி விட்டு பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை உறுதியாக தொடர்ந்து நீடிக்கும். மழை வாய்ப்புலாம் இருக்கு, கவலைப்படாதீங்க. வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கணும், கவலைப்படாதீங்க. வெயில் ஒரு பக்கம் இருந்தாலும் மழை பொழிவும் தீவிரம் அடையும். கிருஷ்ணகிரி, தருமபுரி அடிக்கடி மழை பொழிவு இனிமே வர தொடங்கிடும். கிருஷ்ணகிரி மாவட்டங்கள் தொடர்ந்து தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகள் மற்றும் அதில் இருக்கக்கூடிய அருகாமை மாவட்டங்கள், கர்நாடகாவிற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டங்கள் உட்பட அடிக்கடி நமக்கு மழை பொழிவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். மே பதினைந்து வரைக்கும் நல்ல ஒரு மழைக்கான வாய்ப்பு உண்டு. சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட இடங்களிலும் குறிப்பாக நல்ல ஒரு மழை கிடைக்கும். ஈரோடினுடைய வடக்கு பகுதி, திருப்பூருடைய வடக்கு பகுதிகளில் அவ்வப்போது பரவலான மழை பொழிவையும் எதிர்பாருங்க. தொடர்ந்து விட்டு விட்டு பகுதியாக மழை கிடைத்தாலும் எல்லா இடங்களுக்கும் அடுத்த வாரத்திலும் மழை தொடர்ந்து நீடிக்க போகுது. அதனால இந்த ஒரு வாரம் மட்டும்தான் மழை இருக்கும், அதுக்கப்புறம்லாம் மழை இருக்காது, வெயில் ரொம்ப கொடுமையா இருக்கும் அப்படிங்கிறது இல்லை. அடுத்த வாரத்திலும் மழை தொடர்ந்து மாலை மற்றும் இரவு நேரத்துல நீடிக்க போகுது. பகல் நேரங்கள், காலை நேரங்கள்ல பெரும்பாலும் மழை வராதுங்க. அதனால பகல் நேரங்கள்ல வெயிலுடைய தாக்கம் சில இடத்துல காணப்பட்டாலும் மாலை அல்லது இரவுல நல்ல ஒரு தீவிர மழை வந்து பதிவாகிட்டு போயிடும். மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்கள், மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில் இடைவெளி விட்டு பரவலாக மழைக்கான வாய்ப்பு. மதுரையில வந்து குறிப்பா சில நேரங்கள்ல வானம் மேகமூட்டமா இருக்கும், சில நேரங்கள்ல வெயில் வந்து அதிகமா இருக்கிறது போல தெரியும். எது எப்படி இருந்தாலும் மாலை இரவு நேரத்தில் பரவலாக நமக்கு மழைக்கான வாய்ப்பு வரக்கூடிய இந்த வாரங்களிலும் உறுதியாக எதிர்பார்க்கலாம். தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலை அமைய இருக்கிறதுனால தான் இந்த மழை பொழிவும் தமிழ்நாட்டில் அதிகரிக்க போகுது அப்படிங்கிறத நம்ம சொல்றோம்.
அதுக்கப்புறம் இந்த மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டத்திலும் பெரும்பாலான நேரங்கள் வானம் மேகமூட்டம் தான். நமக்கு கோடை காலம் பொறுத்த வரைக்கும் ஒன்று மழை பகுதியாக இருக்கும், இன்னொன்று குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவு கிடைக்கும். அதுதான் இந்த ரெண்டுமே இந்த கோடை காலத்துல மிக முக்கியமா நம்ம பார்க்க போறது. வரும் நாட்களில் குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும். தொடர்ந்து அதை பத்தி நம்ம பேசலாம். அடுத்ததாக அதே சமயத்தில் பகல் நேரங்களில் வெயிலின் தாக்கம் நம்ம தமிழ்நாட்டில் வந்து அதிகரிக்க தான் செய்யும். முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ்லேருந்து நாற்பது டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது பதிவாக தான் செய்யும். ஒரு பக்கம் வெயிலின் தாக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் மழையும் தொடர்ந்து வந்து பதிவாகிரும். இதில் வந்து வட தமிழக கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் மழை பகுதியாக மட்டும் அவ்வப்போது மிதமான மழையை வந்து நீங்க எதிர்பாருங்க. டெல்டாவில் சில இடத்துல கனமழை கூட இருக்கும். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை உள்ளிட்ட அந்த டெல்டாவினுடைய கடலோரம் மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் அவ்வப்போது கனமழைக்கான வாய்ப்பும் இருக்கு. திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட இடங்களில் அவ்வப்போது மிதமான மழையும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஆஹ் நல்ல ஒரு தீவிர மழைக்கான வாய்ப்புகள். ஏன்னா அந்தமானுக்கு அருகே ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக போகுது. ஆஹ் வருகிற மே பதிமூன்றாம் தேதி முதல் தென்மேற்கு பருவமழை தொடங்க வாய்ப்பு. எதனால அப்படின்னா அந்தமானுக்கு அருகே ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறதுனால தான் இந்த தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆஹ் தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை ஆஹ் குறிப்பாக எப்பொழுது முதல் இருக்கும் அப்படின்னா இந்த மே பதிமூணுல ஆரம்பிச்சு படிப்படியாக ஆஹ் நம்ம தமிழ்நாட்டினுடைய மேற்கு தொடர்ச்சியிலும் அதிக அளவு நமக்கு மழை தீவிரம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். கேரள பகுதிகளிலும் கர்நாடக பகுதிகளிலும் படிப்படியாக தீவிரமாக தொடங்கிடும். ஏன்னா அந்தமானுக்கு அருகே ஒரு குறைந்த தாழ்வு பகுதி உருவாகி மேலும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி பிறகு ஒரு புயல் சின்னமாக மாறுவதற்கான வாய்ப்பும் அதிகமாக எதிர்பார்க்கப்படுது. ஆனால் அதிகபட்சம் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாவது உறுதியாக உருவாகிறோம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.